நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மதுரை மாவட்டத்தில் மாநகர பேருந்துகளில் டாப் சீலிங் முன்புறமும் பின்புறமும் தொங்கிக் கொண்டுள்ளது. பயணிகளின் தலையில் எப்போது விழுமோ என்ற அச்சத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றனர். மேலும் பேருந்தில் அமர்ந்து கால் வைக்கும் இடத்தில் பிளாட்ஃபார்மில் பெரிய பெரிய ஓட்டைகளும் ஏராளம். இப்படித்தான் மதுரை மாநகர பெரும்பாலான நகர பேருந்துகள் உள்ளதாக பயணிக்கும் மற்றும் பயணம் செய்த பொதுமக்கள் தங்கள் ஆதங்கத்தையும் கவலையையும் தெரிவித்துள்ளனர். நகர பேருந்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு பெரிய ஆபத்துகள் நிகழாவண்ணம் ஆவண செய்ய வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றனர். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்ட வேட்பாளர் பி. விஜயகுமார் ஆகிய எனக்கு நான் வெற்றி பெற வேண்டும் என்று தங்களின் பொன்னான வாக்குகளை அளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி நன்றி. 19/4/2024 நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் உடுமலையில் கணக்கம்பாளையம் பஞ்சாயத்துக்குட்பட்ட பிரைட் ஸ்கூல் வாக்குச்சாவடியில் மரக்கன்றுகள் இலவசமாக கிராம நிர்வாக அதிகாரி சித்ரா மூலமாக இலவசமாக வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பொதுமக்களின் வாக்குகள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் என தலைமை தேர்தல் ஆணையர் உறுதியளித்துள்ளார். கேரள மாநிலத்தில் உலக புகழ்பெற்ற திருச்சூர் பூரம் திருவிழாவை முன்னிட்டு 30 யானைகள் அணிவகுத்து நின்று வண்ணக்குடை மாற்றும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடந்தது. மேலும் இந்த விழாவில் 70க்கும் மேற்பட்ட கோவில் யானைகள் பங்கேற்றன. இதை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டு வழிபட்டனர். தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேஷியாவில் ஏராளமான எரிமலைகள் உள்ளன. நேற்று முன்தினம் சுலவேசி தீவில் மவுண்ட் ஸ்வாங் எரிமலை வெடித்தது. தொடர்ந்து 5 முறை அடுத்தடுத்து வெடித்து சிதறியது. எரிமலை அருகே உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அரசு அறிவித்துள்ளது. மேலும் 800 பேர் அங்கிருந்து வெளியேறினர். 11,000 பேர் வெளியேற்றும் பணி தீவிரமாக நடக்கிறது. அங்கு சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.